எப்படி டெல்லியிலே கெஜ்ரிவாலிட்டிருந்து பாஜக பறித்ததோ அதுபோல தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் நித்யானந்தத்தினுடைய அவா கூட.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன். பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாயே.
டெல்லிக்கு தலைமை மாண்புமிகு மோடிஜி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு தலைமை மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில மாபெரும் வெற்றி கூட்டணி.
இவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொள்வதுதான் இந்த கூட்டணிகள் இருக்கக்கூடிய இப்பொழுதைக்கான உண்மையான ஒரு உறவு நிலை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
பிஜேபியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா அதிமுக இருந்து பீத்தெடுக்கப்பட்டது. அதிமுகவுடைய வீழ்ச்சி தான் பிஜேபியுடைய வளர்ச்சி.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி.
சார் நித்யானந்தன் சார், இது வந்து சீட்டுகளை அதாவது கூட்டத்துக்காக பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு உத்தி இது அப்படின்னு சொல்லி முருகவேல் சொல்றாரு. அதை அப்படிதான் பார்க்கணுமா?
உண்மைதான், உண்மைதான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.